பொறிஞர் ராதேவின் பயணம். வங்கக் கடல் தாலாட்டும் தண்டமிழ் புதுவையில் கல்வே வளமனையில் ராதேவின் தோற்றம். அறம் சார்ந்த பண்பாட்டு பேருமிக்க கல்வே பங்களா குடும்பத்தில் ஈகியர் தி சே ராஜாபாதர் வத்சலா அம்மாள் இணையரின் ஆறாவது மகவே ராதே. நான்கு அண்ணன்கள், ஒரு அக்கா, ஒரு தங்கை உடன்பிறப்புகள். விஸ்வாவசு ஆண்டு ஆவணி திங்கள் பதினாறாம் நாள் வியாழக்கிழமையன்று இரவு ஒன்று பதினைந்து மணிக்கு மண்ணில் தவழ்ந்தார். வீட்டிலோ தேவநாதன், மழலையர்களோ தேனா, பதிவினில் தேவதாசு, கல்லூரியிலோ ஆர்டி. தமிழ்கூறும் நல்லுலகில் ராதே என்ற அழைப்புகளின் விழிப்பில் மிளிர்பவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை வாயிலாக புதுச்சேரி பொறியியல் கல்லூரியில் வரைவாளராக அரசுப்பணி தொடக்கம். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இளநிலை பொறியாளராகி பின் உதவி பொறியாளராய் முப்பத்தெட்டு ஆண்டுகள் எட்டு மாதங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் மக்கள் பணியாற்றி இறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் செப்டம்பர் மாதம் பணி நிறைவு. காஸ்மோபாலிட்டன் அரிமா சங்கத்தின் வாயிலாக பொதுநலத் தொண்டு, மக்கள் கலைக்கழகத்தின் செயலராய் கூத்துக்கலை பேணல், கலை இலக்கிய பெருமன்றத்தின் தலைவராய் கலை இலக்கியப் பணிகள், கவியரசு கண்ணதாசன் இலக்கியக் கழகத்தின் தலைவராய் தமிழ் இலக்கியத் தொண்டு, புதுச்சேரி வரலாற்றுப் பேரவையின் வழியே தொல்லியல் பயணங்கள், புதுச்சேரி வலைப்பதிவர் சிறகம், இந்திய பொறியாளர் நிறுவனம், புதுச்சேரி நடுவம் இன்ன பிற அமைப்புகளோடு தமிழ்க் களப்பணிகள், சமுதாய தொண்டு என தொடர்கிறது. இன்று ஒரு மைல்கல்லாய் அறுபதாம் அகவை நாளில் மணி விழாவில் அன்பின் கூடலாய் நற்றமிழ் போற்றுதும் நட்பு போற்றுதும் என மகிழ்வு பொங்க கட்டுப்பாடும் கண்ணியமும் கடமை உணர்வும் கொண்டதனால் எட்டு திக்கு புகழ்மணக்க இருந்து வாழும் பொறிஞர் ராதே. கண்ணல் செந்தேன் முக்கனிகள் கலந்த இனிய சுவையோடு தன்னேரில்லாத தமிழ்ப்பணியால் உள்ளம் நிறைந்தவர் ராதே. மீண்டும் பயணிக்க தொடர்கிறார் ராதே.
நண்பர்களே, இங்கே இருக்கிற விநாயகர் சிலையை பற்றி ஒரு சின்ன கதை இருக்குது. ஏறத்தாழ ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் முதலியார்பேட்டை காவல் நிலையத்திற்கு எதிர்ப்புறமாக சாலை ஓரத்திலே வடிகால் வாய்க்கா கட்டுறதுக்கான பணிகள் நடக்கிற போது அங்கிருந்த ஆக்கிரமிப்பாளர்கள் அந்த இடத்தை ஆக்கிரமித்து வைத்துக்கொண்டு கட்டுவதற்கு இடைஞ்சலாக இருந்தார்கள். அந்த கட்டட பணிகளை மேற்கொள்ள போகிற போது இந்த விநாயகர் சிலையை எடுத்துன்னு வந்து அங்கே வச்சுட்டாங்க. விநாயகர் சிலையை வச்சுட்டா அதை எடுக்க முடியாதுன்னு அவங்க அதை அந்த யுக்தியை பயன்படுத்தினார்கள். நான் அந்த நேரத்தில் அந்த இடத்துல அந்த பணியை மேற்கொள்கிற இளநிலை பொறியாளராக இருந்த நேரத்தில் நான் அலுவலகத்திலிருந்து சரக்கு வந்த அந்த லாரியை எடுத்துன்னு வந்துட்டு நான் நம்மளுடைய ஊழியர்கள் உதவியோட கடப்பாறையால் அந்த விநாயகரை தூக்கி எடுத்துன்னு வந்து இந்த மரத்துக்கு அடியில் மேற்கு பக்கமாக வச்சுட்டேன். அந்த நேரத்தில் இப்போ சட்டமன்ற நியமன உறுப்பினர் நாமினேட்டட் எம்எல்ஏ தேர்வு செய்யப்பட்டிருக்கின்ற செல்வம் அவர்கள் என்னிடத்துல வந்து, நீங்கள் இந்த மாதிரி விநாயகர் சிலையை இங்கேருந்து எடுத்துன்னு வந்துட்டீங்க, அது எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ ஏற்ற மாதிரி இருக்கிற அந்த இரண்டாவது மாடியில் தான் எனக்கு அலுவலகம். அங்கேருந்து அவர் காட்டினேன், நீங்கள் அங்கே நடுத்தெருவில் இருக்கிற விநாயகர் இங்கே எப்படி எல்லாரும் படைச்சிக்கின்னு பூஜை செஞ்சுன்னு இருக்காங்க, அது இங்கே இருக்கட்டுங்கன்னு சொல்லி அவரை சமாளிச்சுட்டு அனுப்பிட்டேன். அது அப்படியே இன்றைக்கு இங்கே ஒரு வழிபாட்டு தலமாக மாறிவிட்டது. இந்த எவிக்ஷன் விநாயகர் பின்னணி இதுதான். அதை இந்த நேரத்தில், ஏன்னா நாங்கள் கடமை ஆற்றும் போது எதுவாக இருந்தாலும் நாங்கள் செய்ய தயாராக இருப்போன்றதை இது நினைவு கூறுகிட்டே இருக்கிறதுன்றதை இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டது.
நான் சீஃப் இன்ஜினியராக இருக்கும்போது அவரை வந்து டெக்னிக்கல் பிஏ என்ற ஒரு பதவியை உருவாக்கி அதில் அவரை அமர்த்தினேன். அவர் அந்த பதவியில் இருக்கும்போது கோப்புகளை தமிழில் எழுதலாம் என்று ஆலோசனை கூறியதன் பேரில் அந்த கோப்புகளை தான் தமிழில் அனுப்பினோம். அந்த கோப்புகளுக்கு அப்போது பிடபிள்யூ செக்ரட்டரியாக இருந்த அன்பரசும் தலைமை பொறியாளர் பத்மநாபன் அவர்களும் தமிழிலேயே அந்த விளக்கத்தை அந்த பதில் அனுப்பி எழுதி அனுப்பினது பெருமைப்பட வேண்டிய விஷயமாக இருக்கும். எந்தெந்த டிபார்ட்மெண்ட்ல தமிழ் இந்த மாதிரி மொழிபெயர்ப்பில் இல்லை தமிழில் எழுதுவதற்கும் கோப்புகள் அனுப்புவதற்கும் முனை முனைப்பாக இருப்பதாக இருக்கிறார்கள், எந்த எந்த அளவு அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள் இந்த ஆணையை என்று ஒரு வந்தார்கள். நம்ம இந்த கோப்பெல்லாம் அவரை காட்டிய போது ரொம்ப பெருமைப்பட்டார். யாருமே இது மாதிரி செய்யல சார், நாங்கள் இது வரைக்கும் எல்லா நிர்வாகத்திலையும் பார்த்துட்டோம், யாரும் செய்யல, ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டார். நான் அவருக்கு அதற்கு காரணமே நம்ம தேவதாஸ் தான் என்று சொன்னபோது அவர் அவர் ரொம்பவும் தேவதாசை பாராட்டினார். எல்லாவற்றுக்கும் மேலாக பொதுப்பணித்துறையில் நேர்மையாக இருந்து எங்களுடைய பெருமையை மேன்மேலும் உயர்த்திய தேவதாஸ் அவர்கள் வாழ்க பல்லாண்டு, வளமோடு நலமோடு பேரோடு புகழோடு. நன்றி.
எனக்கும் பொறிஞர் ராதே தேவதாஸ் அவர்களுக்கும் உள்ள நட்பு வயது ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வருடங்கள் இருக்கும். பொறிஞராகும் கனவுல நாங்கள் தொழில்நுட்ப கல்லூரியில் படிக்கும்போது ஒரு கல்லூரி ஆண்டு விழா நினைக்கிறேன். அப்போ தான் கண்ணதாசனோட மறைவு. அந்த தாக்கத்தில் தேவதாஸ் அவர்கள் கண்ணதாசனை பற்றி ஒரு இரங்கல் பா வாசித்தார் மேடையில். அப்போ ஏதோ அரட்டடிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தேன்னா டக்குன்னு அந்த குரலை, ஒரு மெல்லிய உருவம், உருவத்துக்கு சம்மந்தம் இல்லாத ஒரு ஆளுமையான குரல், அந்த குரல் கண்ணதாசனை பற்றி பேசுது, அதுவும் தமிழ் பேசுதுங்கும் போது நான் ஈர்க்கப்பட்டேன். ஸோ அன்று முதல் தேவதாஸை எனக்கு கொஞ்சமாக பிடிக்கும். அவர் எழுதின கவிதைகளை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஒவ்வொரு நாளும் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசி கொண்டிருப்போம். அடுத்து என்ன எழுதணும் என்ன நான் சொல்லுவேன், இதை இதை பற்றி எழுதுங்க, அதை பற்றி எழுதுங்கன்னு சொல்லி.
அந்த கவிதைகள் எல்லாம் தொகுக்கப்பட்டு புத்தகமாக நம் கடல் கடந்து அமெரிக்காவில் வெளியிடப்பட்டது. அது ஒரு பெரிய ஆச்சரியம். ஏன்னா தமிழ் தமிழகத்தை தாண்டி வெளியே போனால் தான் அதுக்கு மரியாதை எவ்வளோ இருக்குதுங்கிறது உங்களுக்கெல்லாம் புரியும். இருக்கும்போது எல்லாரையும் கொண்டாடுவோம். என்னோட நண்பரோட அறுபதாவது வயது நிறைவு விழாங்கிறது நிறைவான விழாவாக இருக்க வேண்டும். அவர் நீடு வாழ வேண்டும், நிறைவாய் வாழ வேண்டும். அவரோட ஆளுமை இன்னும் சிறக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.
அரசு பொதுப்பணித்துறையிலே வேலை செய்யும் பொழுது அவர் தன்னுடைய வேலையை திறமையாகவும் அரசின் பணத்தை சிக்கனப்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்திலும் அவர் சிறப்பாக செயல்பட்டார். அதில் ஒரு அறம் இருந்தது, நெறி இருந்தது. அது மட்டுமல்ல, பொது நோக்கமும் அவரிடம் அதிகமாக இருந்தது. மக்கள் படும் துன்ப துயரங்கள் எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அவர்களுக்கான உதவிகள் செய்வது, நெருங்கிய நண்பர்களுக்கு உதவிகள் செய்வது, இதெல்லாம் வெளியிலே தெரியாது. இலக்கியத்தின் மீது, கலை மீது, தமிழ் மீது அவருக்கு இருந்த பற்று என்பது அவர் மிகப்பெரிய கவிஞராக மாற்றியது. அவர் நேசமிக்க தோழர், தோழமிக்க தோழர். எந்த விதமான குற்றச்சாட்டுக்கு ஆளாகாமல் பொதுப்பணித்துறையிலே செயல்பட்டு எல்லாருடையும் பழகி, நெருங்கி பழகி தன்னுடைய வாழ்வை அவர் வாழ்ந்து இன்றைக்கு பணி நிறைவு ஏற்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு ஓய்வு என்பது கிடையாது, பணி நிறைவுதான். ஓய்வு என்பது இல்லாமல் ஓய்வறியாத பொறியாளர், மனித சேவகர், ஜாதி மதம் என்று பார்க்காதவர், மனித நேயத்தோடு வாழ்ந்து மனித நேயத்தோடு மக்களை நேசிக்கக்கூடியவர் தோழர் ராதே தேவராஸ் தேவதாஸ் அவர்கள் சிறப்புடையவர், ஒரு பாரம்பரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவருடைய பணி நிறைவு என்பது பொதுப்பணித்துறைக்கு வேண்டுமானால் அது நிறைவு என்று இருக்கலாம். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் அவர் நிறைந்த குடமாக மேலும் மேலும் திகழ்வார். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த புரட்சிகரமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நானும் சிவில் இன்ஜினியரிங் படிச்சதுல உங்களுக்கு ரொம்ப வீட்லயே நீங்க தான் ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க நான் சிவில் எடுத்ததுக்கு. நீங்க நீங்க எப்பெல்லாம் சைட்டுக்கு போவீங்களோ, உங்களுக்கு ஒர்க் இருக்கும் போது என்னையும் கூப்பிட்டு போயிருக்கீங்க. என்னை மட்டும் இல்லை, என் ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிட்டு போவீங்க, சொல்லி தருவீங்க. ஆஹ் இப்- அப்புறம் நாங்கள் ஸ்கூல்ல வந்து காலேஜ் மூலியமா இன்டர்ன்ஷிப் போகும்போதும் நிறைய பேர் உங்க கலீக்ஸை பார்ப்போம். எல்லாரும் உங்களை பத்தி நல்ல விதமா சொல்லுவாங்க. ஆஹ் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு, ரொம்ப கரெக்டாக ஒர்க்குக்கு வருவார், ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அந்த மாதிரி சொல்லுவாங்க. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா பெருமையாக இருக்கும். தேர்ட்டி இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க, பெரிய விஷயம். அப்பா இருந்திருந்தா ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணியிருப்பாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் சித்தப்பா.
Congratulations, uncle.
Good job.
Congratulations, Danny Tata.
கண்ணனை இசக்கியது ராதே என்றால், ராமனை இயக்கியது சீதை என்றால், உணர்வுடையவனை இயக்கியது கடமை என்றால், நம் பொறியாளர் ராதேயை இயக்குவது தமிழ், தமிழ், தமிழேதான். வாழ்க தமிழ், வாழ்க வையகம், வாழ்க வாழ்கவே.
கனடாவிலிருந்து செல்வகுமார் பேசுகின்றேன். நீங்கள் பணி நிறைவு பெற்றுவிட்டீர்கள் என்று அறிகின்றேன். உங்களுக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்து.
பணியில் பணியிலிருந்து தான் நீங்கள் ஓய்வு பெற்றிருக்கின்றீர்கள். உங்கள் தமிழ் பணியிலிருந்து இல்லை, உங்களுடைய மக்கள் பணியிலிருந்து இல்லை. இனி வரும் காலங்களில் உங்களுக்கு பிடித்தவாறு நிறைய தமிழ் பணிகள் செய்யலாம், நிறைய மக்கள் பணி செய்யலாம். என்னுடைய நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க.
கவிதையில் உங்களுக்கு இந்த அளவுக்கு ஆர்வம் எப்படி ஏற்பட்டது?
எனக்கு கவிதையெல்லாம் நான் கண்ணதாசன் கவிதைகள் படிப்பேன்.
சரிங்க ஐயா.
அதுக்கப்புறம் நான் கம்பன் விழாக்கள்லாம் போய் கவியரங்கெல்லாம் கேட்பேன்.
சரிங்க.
அப்புறம் எனக்கு வந்து அது அதனுடைய எனக்கு குறிப்பாக இந்த சந்த பாடல்கள், இசை பாடல்கள், சிந்து பாடல்கள்லாம் மிகுந்த நாட்டம் உண்டு.
சரிங்க. சரிங்க. ம்.
அதுவும் நம்ம புதுச்சேரியில் அந்த மாதிரி நிறைய கவிஞர்கள் இருந்ததுனால, நிறைய தமிழ் நிகழ்வுகள்லாம் நடந்ததுனால அதை பற்றி நான் அதிகமாக தெரிந்து கொள்ளவும் பயிற்சி பெறவும் வாய்ப்பாக இருந்தது.
சரி. ம். ஆ. ம்.
அதனால அந்த எனக்கு அந்த கவிதைகள்ல வந்து
தோழர் தேவதாசோடு கடந்த முப்பது முப்பத்தைந்து ஆண்டுகளாக காலமாக ஒரு நெருங்கி பழகி வருகிற ஒரு நண்பர். என்னுடைய பிரச்சனைகளில் மனவிட்டு பேசுகிற பொழுது சில ஆலோசனைகளையும் எதை எப்படி செய்ய வேண்டும் என்றும் எனக்கு ஆலோசனைகளை வழங்கக்கூடிய ஒரு நல்ல நண்பர். நாங்கள் இந்தியாவிலே இருக்கக்கூடிய பல இடங்களுக்கு சுற்றுலா என்ற அடிப்படையில் சென்றிருக்கின்றோம். பல இரவுகள் அவரோடு தங்கியிருக்கின்றேன், பேசியிருக்கின்றேன். மேகாலயா, சத்தீஸ்கர், நாகாலாந்து, அருணாச்சல பிரதேசம், டெல்லி, சண்டிகர் இதுபோல பல இடங்களுக்கு அவரோடு செல்லுகிற பொழுது நெருங்கி பேசியிருக்கின்றேன். அப்போதெல்லாம் தமிழ் மீது இருக்கக்கூடிய பற்றை தொடர்ந்து வலியுறுத்தக்கூடியவர். எதுதான் தமிழ் என்பதை உணர்த்தக்கூடிய வகையிலே பல உரையாடல்களை, பல விஷயங்களை தெளிவுபட எடுத்து கூறுகின்ற ஒரு ஆற்றல் மிக்க தோழராக இருந்தவர். நல்ல மனிதர், நல்ல தோழர், நல்ல இலக்கியவாதி, தமிழ் பற்றாளர், சமாதானத்தை விரும்பக்கூடியவர்கள் விரும்பக்கூடியவர், ஒரு நேர்மையானவர். என்னுடைய நண்பர் இரா தேவதாஸ் அவர்கள் இன்னும் பல்லாண்டு காலம் வாழ்ந்து எங்களை போன்றவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்க வேண்டும் என்று அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
புதுவையில் இருபது வருடங்களுக்கு முன்கள் இருபது வருடங்களுக்கு முன்பு பாட்ஹோல்ஸ், மேடு பள்ளம் இதெல்லாம் இருக்கும். அதையெல்லாம் பேட்ச் செய்வதற்கு இவர் முழு முயற்சி எடுத்து அந்த சிறிய செலவில், குறைந்த செலவில் அதை செப்பனிடுவார். மைல்கல் என்னவென்றால், ராஜீவ்காந்தி ஸ்கொயரில் ஈசிஆர் ரோடு ரெண்டு பக்கம் போடப்பட்டு விட்டது. நடுவில் ஒரு தோப்பு இருந்தது. அந்த ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ரோடு போடாமல் கனெக்ட் ஆகாமல் இருந்தது. அதனால் பஸ், லாரி எல்லாம் டவுன் வழியாகவும் கோருமேடு வழியாகவும் போகும். அதை அந்த ரோடு கனெக்ட் ஆகிறது வழக்கு இருந்தது. இப்பொழுது டிடி ஜோசப் சீஃப் செக்ரட்டரியாகவும், இறையன்பு அன்பரசு செக்ரட்டரியாகவும், விஜயன் கலெக்டராகவும் இருந்தார். அப்பொழுது அந்த கேஸ், அந்த வழக்கு தீர்ப்பு வெள்ளிக்கிழமை வர வழங்கப்பட்டது. சனி ஞாயிறு இரண்டு நாட்களில் அந்த மரங்களை, தென்னை மரங்களை எல்லாம் வெட்டி ஏழு எட்டு ஜேசிபியுடன் பத்து பதினைந்து லாரிகளுடன் நிறைய ஆட்களை வைத்து அந்த ரோடை கனெக்ட் செய்தார். ஒரு கிலோமீட்டர் ரோடை ரெண்டே நாள் செய்து சனிக்கிழமை சாயந்தரமே பஸ்கள் அதில் நடக்க ஓட ஆரம்பித்தது.
ராதே என்று அழகான ஒரு புனைப்பெயரை கொண்ட இரா தேவதாஸ் அவர்கள் ஒரு பன்முக படைப்பாளர், ஒரு பொறியாளரும் ஒரு கவிஞரும் கலந்த ஒரு அற்புதமான ஒரு கலவை. இவருக்கு இருக்கிற தமிழ் ஆர்வத்தை, அதாவது ஒரு பொறியாளராக இருந்த போதும் அவருக்குள்ள ஒரு தமிழ் ஆர்வத்தை பார்க்கிற போது நமக்கெல்லாம் வியப்பாக இருக்கு, ரொம்ப அதிசயமாக இருக்கு. அதாவது இவ்வளவு நுட்பமாக தமிழை இவர்கள் எப்போது படித்தார்கள், அந்த ஆர்வம் அவர்களுக்கு எப்படி வந்தது என்றெல்லாம் நாங்கள் அதிசய அதிசயித்துக் கொள்வதுண்டு. அப்படி ஒரு ஒரு சிலவற்றை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய, அதாவது அவர் நல்ல கவிஞர், அதற்கு அப்பால என்னுடைய முகநூல் வாட்ஸ்அப் குழுக்களிலே நான் போடுகிற அந்த பதிவுகளை எல்லாம் தொடர்ந்து வாசிப்பார். மற்றவர்கள் போட வாசிப்பதோடு நிறுத்தி கொள்ளாமல் அந்த பதிவுகளிலே இருக்கக்கூடிய என்னையும் மீறி ஏற்பட்டுள்ள சில எழுத்து பிழைகளை, ஒற்றுப்பிழைகளை சுட்டி காட்டி திருத்தத்தை எனக்கு அனுப்புவார். அதுபோல மிகவும் பொறுப்புள்ள அற்புதமான ஒரு தமிழாசிரியருக்கு தெரிந்திருக்கிற அளவுக்கு இலக்கணம், தமிழ் இலக்கணம் தெரிந்த ஒரு பொறியாளர் என்பது தேவதாஸ் அவர்களுடைய சிறப்பு. அதே போல இன்னொரு ஒற்றுமையை கூட சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். என்னை போலவே நண்பர் தேவதாஸ் அவர்களுக்கும் பயணம் செல்வதிலே மிக ஆர்வம் உண்டு. அதாவது யாரும் போகாத, போக முடியாத ஊர்களுக்கு பயணம் போவார். நண்பர் தேவதாஸ் அவர்கள் பண்பாளர், அழகாக நண்பர்களை சம்பாதித்து வைத்திருக்கிறார். அவர்களை சுற்றி இருக்கிற நண்பர்களை பார்க்கிற போது ஒவ்வொருவரும் அவரை பற்றி பெருமையாக சொல்வார்கள். ஏனென்றால் அது அவருடைய சிறப்பு என்று சொல்ல வேண்டும். அவ்வளவு அழகான குணங்களையும் பண்புகளையும் உடைய நண்பர் தேவதாஸ் அவர்கள் அறுபது ஆண்டுகளை நிறைவு செய்து இப்போது தன்னுடைய மணி விழாவை கொண்டாடுகிறார்கள். அவருக்கு என்னுடைய குடும்பத்தினர் சார்பாகவும் நண்பர்கள் சார்பாகவும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தோழர் தேவதாசு அவர்களை பற்றி சொல்லணும்னா அவங்களுடைய தந்தையார் பற்றி தான் சொல்லணும். ராஜாபாதர் அவங்க அப்பா பேரு. ஒரு தேசியவாதி, காந்தியவாதியும் கூட. ரொம்ப ஒரு இந்த புதுச்சேரியினுடைய வரலாறுல குறிப்பிடத்தக்க ஒருவர், நல்ல ஒரு ஆளுமை உள்ள ஒரு மனிதர், நல்ல மனிதர். அவருடைய மகன் கலை இலக்கிய பெருமன்றத்துல அவர் பத்தாண்டு காலம் அதனுடைய தலைவராக இருந்தவர். அதே போல ஆண்டுக்கு ஒரு முறை அந்த தமிழ் நாள் ஒண்ணு இருக்கு. அந்த நாளை வந்து இந்த புதுச்சேரியில இருக்கக்கூடிய தமிழ் அறிஞர் பெருமக்களுடைய படங்கள்லாம் எடுத்துட்டு அவங்களுடைய எல்லாருடைய இதை எடுத்துட்டு ஒரு பெரிய ஊர்வலம் இங்கிருந்து காந்தி சிலை வரைக்கும் ஒரு ஊர்வலம். அதுல வந்து தமிழ் கலைகள்லாம் இப்ப குதிரையாட்டம் இருக்கும், இது தப்பாட்டம் இருக்கும், அந்த மாதிரியான கலைகள், கூத்து கலைகள், கலைஞர்கள் எல்லாரையும் கொண்டு வந்து மிகுந்த பொருட்செலவுல இத்தனைக்கும் அவர் வந்து அதுக்கெல்லாம் வந்து அவருடைய சொந்த பொருட்செலவுல செய்யறாரு. தமிழுக்காக எதெல்லாம் விடுபட்டு போச்சோ போய் இருக்குமோ அதெல்லாம் தேடி பார்த்து எடுத்து அதை அந்த இடத்தை முழுமை பூர்த்தி செய்து வருகிற பணியை வந்து தன்னுடைய ராதே அறக்கட்டளை மூலமாக நம்ம தேவதாஸ் அவர்கள் செய்து வருகிறார். அவருடைய தமிழ் தொண்டு என்னாலும் நிலைத்து நிற்கக்கூடியது, பாராட்டக்கூடியது, அதை எப்போதும் எல்லோரும் நினைவு கூறத்தக்கது. அவருடைய தமிழ் பணி வாழ்க, தமிழ் தொண்டு வாழ்க.
அவரு சிறு வயதுல இருந்தே ரொம்ப கடினமா படிச்சு பொ- பொறியாளர் ஆகணும்னு படிச்சு இன்னைக்கு ஏஇயா பணி நிறைவு அடைகிறாரு. அவருக்கு வந்து தமிழ்ல ஆர்வம் ஜாஸ்தி. அவர் வந்து நிறைய தமிழ் புத்தகங்கள், கவிதைகள்லாம் வெளியிட்டு இருக்கிறாரு. வருஷம் வருஷம் பத்தாவது மற்றும் பன்னிரெண்டாவது வகுப்பு மாணவ மாணவிகள் தமிழ்ல அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கு அவர் ஊக்குவிக்கும் விதமா நிறைய பரிசுலாம் வழங்குவாரு. அது மட்டும் இல்லாம அவர் பணியில பாத்தீங்கன்னா கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்ற கொள்கையோட இருந்து அவருக்கு ஒப்படைக்கப்பட்ட எல்லா பணிகளையுமே அவர் ரொம்ப திறன்பட செய்திருக்கிறாரு. அவர் வந்து முன்னாள் முதலமைச்சர், கர்நாடகாவோட முன்னாள் முதலமைச்சர் திரு ஹெக்டேவோட நட்புல இருந்திருக்கிறாரு. இந்த மாதிரி பல ஆஹ் திறமைகள் கொண்டவர் எங்க சித்தப்பா. சோ இதுக்கு மேலேயும் அவருடைய பணி நிறைவு வாழ்க்கை சந்தோஷமா அமைய நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
நான் வாழும் லட்சுமி நகரிலே பல பொதுப்பணித்துறை பணிகளுக்கு அவரை ஒவ்வொரு முறையும் நான் அணுகும் பொழுது, ஒரு உதாரணத்திற்கு எங்கள் நகர் ஏரியாவில் ஒரு பத்து நகருக்கு நல்ல தண்ணி குடிநீர் இல்லை. அந்த நேரத்தில் இவரை ஒரு பதினோரு மணிக்கு இரவு நான் தொடர்பு கொண்ட பொழுது எனக்கு உடனடியாக அப்பொழுது சூப்பரண்டிங் இன்ஜினியராக இருப்பவர் மறுநாள் காலையில் வருவார், அவரோடு தொடர்பு தருகிறேன் என்று எனக்கு தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்து அவரோடு பேசி எனக்கு தேவையான வேலைகளை முதலமைச்சரை பார்த்து செய்து கொள்வதற்கு ஆவண செய்து இன்றைக்கு நல்ல குடிநீர் எங்களுடைய நகர் சுற்றியுள்ள அத்தனை நகரங்களுக்கும் கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு ஆவண செய்த முதல் உதவியாளர் இவர் என்று நான் கூற முடியும். மேலும் நான் சமுதாய கல்லூரியில் பணி செய்யும் பொழுது மு முதல்வராக பிரின்சிபாலாக இருந்தேன். அங்கே மூவாயிரம் மாணவர்கள் படிக்கிறார்கள். அந்த மாணவர்களுக்கு நல்ல குடிநீர் இல்லை. தாகூர் கலைக்கல்லூரியிலிருந்து பாழடைந்த ஒரு துருப்பிடித்த பைப்பிலிருந்து வந்த தண்ணியை குடித்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது இவரை அணுகிய பொழுது அங்கே அருகில் இருந்த என்ஜினியர் குழாமை அனுப்பி உடனடியாக அங்கே இருக்கிற ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து முந்நூறு மீட்டருக்கு அவங்களே பைப்பு போட்டு அந்த மாணவர் மூவாயிரம் பேருக்கு நல்ல குடிநீர் கொடுத்து உதவியவர்கள்.
நல்ல தமிழறிஞராக, தமிழ் மொழி ஆளுநராக, வல்லுநராக, அவர்கள் படைப்பாக்க திறப்பாடு மிக்கவராக, பொதுப்பணியிலே தம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்ட ஒரு பெருந்தகையாக வாழ்ந்து சிறக்க வேண்டும். இந்த உலகிலே அவர்களுடைய புகழ் நீடு நிலவுவதாக என்று வாழ்த்தி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை அவர்களுக்கு தெரிவித்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பு ஈனும் ஆர்வம் உடைமை, அது ஈனும் நண்பெனும் நாடாச் சிறப்பு. இந்த குறளுக்கு மிகவும் பொருத்தமானவர் நமது நண்பர் ராதே என்ற அழகான புனை பெயர் கொண்ட தேவதாஸ் அவர். மனிதம் என்ற ஒரு தத்துவம் இவரிடத்திலே புதைந்து கிடக்கிறது. ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளாக நான் இவரிடம் நெருங்கி பழகி வருகிறேன். அந்த பொறியாளர் வேலையை சிறப்பாக செய்தது மட்டுமல்லாமல் முத்தமிழாகிய இயல் இசை நாடகம் என்ற பணிக்கு இவர் ஆற்றுகின்ற தொண்டானது மிகவும் பாராட்டக்கூடியது, போற்றக்கூடியது. நண்பர் தேவதாசுடைய பணி மூப்பு என்ற சொற்றொடரானது அந்தாதி போல இவர் பணி மூப்பு முடியவில்லை. பணி மீண்டும் தொடர்ந்து இந்த இயல் இசை நாடகத்துக்கும் இந்த புதுச்சேரிக்கும் சிறப்பானதொரு தொண்டு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆசை மட்டுமல்ல, எல்லாம் வல்ல இறைவனை அவர் நீண்டு நீடூழி வாழ வாழ்த்தி அவருடைய இந்த முத்தமிழுக்கான சேவையும் தொடர வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன்.
தேவதாஸ் அவர்கள் பொதுப்பணித்துறையில் பொறுப்பில் இருக்கின்ற பொழுது அரியாங்குப்பத்தில் மாதா கோவில் வீதி ஒன்றை அவர் போட்டுக் கொண்டிருந்தார். மா- மாலை நான்கு மணிக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த ரோடு போடுகின்ற வேளை விடியற்காலை ஐந்து மணி வரை தூங்காமல் இரவு முழுவதும் கண் விழித்து கொண்டு அந்த ரோடை போட்டு முடித்து விட்டு தான் வீடு சென்றார். ஆகிய ஒரு பெரிய பாரம்பரியமான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்து பொதுப்பணித்துறையில் பணியாற்றி ஓய்வு பெறுகின்றவர்கள் எல்லா வளமும் பெற்று எதிர்காலத்தில் மக்கள் பணியாற்ற வேண்டும் என்று வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கங்க்ராச்சுலேஷன் சித்தப்பா. இவ்வளோ வருஷம் ஒரு இடத்துல ஒர்க் பண்றதே பெரிய விஷயம். நீங்க இவ்வளோ வருஷம் இவ்வளோ நேர்மையா சின்சியரா ஒர்க் பண்ணிருக்கீங்க, அதுக்கே ரொம்ப பெரிய சல்யூட். நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். இப்ப அப்பா இருந்திருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாரு. நீங்க எனக்கு நிறைய விஷயத்துல ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்கீங்க. அண்ட் அதுக்கு நான் எவ்வளவு thanks சொன்னாலும் பத்தாது. ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் சித்தப்பா.
ஹாப்பி ரிட்டையர்மெண்ட் பா, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
தம்பி தேவதாசை பற்றி கூற வேண்டுமென்றால் நிறைய கூறலாம். நானும் அவரும் சேர்ந்து இளநிலை பொறியாளர் நல சங்கம் என்ற ஒரு சங்கத்தை உருவாக்கி நமது இளநிலை பொறியாளருக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து, அதே சமயத்தில் இந்த ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது பேசிக் பே, இதே போன்று ஐ நாலாயிரத்தி அறுநூறு கிரேட் பே இவை வாங்குவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது நாங்கள் இருவரும் என்பதை என்றுமே நமது பொறியாளர் சமூகம் மறக்க முடியாத நிகழ்வுகளாகும். அதே போன்று கிரேட் ஒன் கிரேட் டூவை இரண்டையும் இணைத்து ஒரே நிலையாக ஆக்க வேண்டும் என்பதற்காகவும் நாங்கள் இருவரும் சேர்ந்து எவ்வளோ பாடுபட்டோம். தம்பி தேவதாசை பொறுத்தவரை அஞ்சா நெஞ்சன், எதற்கும் பயப்படாமல் எந்த சிஎஸ்ஆர் இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி சத்தம் போட்டு பேசுவார். நான் அவனோடு கூட இருந்து, தம்பி நீ சத்தம் போடாத, உடனே அடக்கி வாசி என்று அவரை அடக்கிற மாதிரி அடக்கிட்டு உடனே தேவையான காரியங்களை நாங்கள் சாதித்திருக்கிறோம். எவ்வளோ சாதனைகள் நாங்கள் இருவரும் சேர்ந்து செய்திருக்கிறோம், அதெல்லாம் மறக்க முடியாது. அதனோட அவருடைய பண்பு அவ்வளவு சிறந்த குணம். அதே சமயத்தில் உதவி செய்வதில் எல்லாருக்கும் ஓடி ஓடி சென்று செய்வார். இதுக்கு மேல இல்லை, அவருடைய பணி சிற பணி சிறக்க செய்திருக்கிறார்.
தேவதாஸ் பொறியாளர் பணியை நிறைவு செய்கிறது முப்பதாம் தேதி. அவர் பணியாற்றுகிற போது பொதுத்துறையில் மட்டுமல்ல, பொதுத்துறை இருப்பதனால் என்னவோ மற்ற பொது வாழ்க்கையிலையும் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு கலைத்துறையிலும் இணைந்து அருமைத்தோழர் பட்டுக்கோட்டையிலிருந்து கண்ணதாசன் உட்பட வைரமுத்து உட்பட பல பேர்களோடு உறவு வைத்துக் கொண்டு தன்னுடைய சேவை, பொது சேவையை விரிவுபடுத்திக் கொண்டு அற்புதமான தோழர். இந்திய ஒருமைப்பாட்டு சமாதான கழகத்தில் உறுப்பினராக இருந்து ஒற்றுமை கட்டுவதிலும் சேவை செய்வதிலும் அருமையாக பணியாற்றிய அற்புதமான தோழர். அவருடைய பணி தோடு நிற்காமல் எங்க நிற்கிறது? பொதுத்துறையில் அவருடைய பணி நிற்கிறது. பொதுப்பணியில், பொதுத்துறையில் பொதுமக்களோடு பணியாற்றுவதற்கு அவருக்கு இப்போது விசாலமாக எந்த தங்கு தடையின்றி செயல்படுவதற்கான அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அவர் நீண்ட காலம் வாழ வேண்டும், அவருக்கு பயணிக்க வேண்டும். அவருக்கு எனது ரெட் சல்யூட், வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். முருகன்.
தேவதாசு கிட்ட எந்த ஒரு பொறுப்பு கொடுத்தாலும் அதை மிக சிறப்பாக செம்மையாக செய்யக்கூடியவர். எனக்கு தெரிந்து தேவதாஸ் என்றால் அடுத்த நிலையில நான் சிந்திப்பது மொழி குறித்து தான். தமிழில் தலைப்பெழுத்துடுவோம், தமிழில் கையொப்பமிடுவோம், இது தேவதாசனுடைய தாரக மந்திரம் என்று நான் சொல்வேன். மொழிக்காக, மொழி வளர்ச்சிக்காக, மொழி மேம்பாட்டுக்காக தேவதாஸ் தன்னுடைய வாழ்நாளில் பெரும்பகுதியை செலவு செய்திருக்கிறார், செலவு செய்து கொண்டிருக்கிறார். அண்ணாமலை ரெட்டியாருடைய காவடி சிந்து, மேலும் பல இலக்கியங்கள், இலக்கண இலக்கியங்களை எல்லாம் ஆய்ந்து அந்த இலக்கண பாவகைகள் பலவற்றை அவர் எடுத்து எழுதியிருக்கிறார். காய்கறிகளை பற்றி, பழங்களை பற்றி அவருடைய நூல் தொடர்ந்து முகநூலிலே வந்து அது வெளியிடப்பட்டு, ஆனால் அவர் எந்த நூலையும் வெளியிட மரியாதைக்குரிய நண்பர் அமிர்த கணேசன் மூலமாக அமெரிக்காவிலே வெளியிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட அவருடைய ஒரு படைப்பு ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டு வந்திருக்கிறது. அவர் பல சந்த பாடல்களை முகநூலிலே பதிவு செய்வதை பார்த்துவிட்டு சிங்கப்பூரில் இருக்கிற ஒரு நண்பர் அதை இசையமைத்து பல ஒளி வடிவங்களை கொண்டு வந்திருக்கிறார். இப்படி கண்ணுக்கு தெரியாம பல சிறப்புகள் தேவதாசுக்கு இருந்திருக்கிறது.
நீரை மையமாக வைத்து நீரின்றி அமையாது உலகு என்கின்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் செய்யும் பொழுது பொறிஞர் இராதே அவர்கள் என்னுடன் ஒத்துழைத்து அருமையான கவிதைகள் அடங்கிய ஒரு கையேட்டினை, ஒரு தொகுப்பினை நாங்கள் வெளிக்கொண்டு வந்தோம். ராதே நிறைய எழுதுவார், ஆனால் நன்றாக எழுதுவார். ராதே கவிதைகள் எழுதுவார், ஆனால் மரபிலே ஊறி திளைத்து எழுதுவார். எல்லாவற்றையும் எழுதி எழுதி ஒளித்து வைத்து விடுவார். வெளி உலகுக்கு உலா வருவதற்கு அவருக்கு அதில் விருப்பமில்லை. ஆனால் அவர் இயற்கையோடு உலா போவதில் ஆர்வம் அதிகம் கொண்டவர். பல ஊர்களுக்கும் சிற்றூர்களுக்கும் செல்லக்கூடிய நல்ல சீரிய மனிதர். எனவேதான் அவர் பணி ஓய்வு பெறுகின்ற இந்த நாளிலே அவருடைய ஏறக்குறைய பத்து நூல்கள் வெளிவர இருக்கின்றன. அவருடைய நூலை ஆங்கிலத்தில் இரு நூல்களை மொழிபெயர்த்து கொண்டு வருகின்றோம். ஹாங்காங் பேராசிரியர் கிரிகோரி ஜேம்ஸ் அவர்கள் தலைமையில் நாங்கள் வெளியிட்ட அந்த நூலினுடைய நிகழ்வு இன்னமும் என் நெஞ்சில் நிழலாடுகின்றது. அருமையான முழு வெள்ளி நிலா பாவரங்கத்தை அருமையான உணவோடு, இரவு உணவோடு அவர் ஏற்பாடு செய்து அதில் நானும் உரையாற்றிருக்கின்றேன் என்கின்ற பேரன்பு மிக்க ஒரு பெருஞ்செயலுக்கு அவர் வாய்ப்பளித்தார். ராதே வாழ்க, இன்னும் பல ஆண்டுகள் வாழ்க, நோய் நொடி இல்லாமல் வாழ்க. தமிழுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட அவர் தமிழில் தலைப்பெழுத்து இடுங்கள், தமிழில் கையொப்பம் இடுங்கள் என்கின்ற தாரக மந்திரத்தோடு அவர் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பணி நிறைவுக்கு பிறகு இலக்கிய உலகத்துல தான் என்னால் முடிஞ்சது தமிழ் மொழிக்கும். அதே மாதிரி தமிழ் போராட்டங்கள், தமிழ் மொழிக்கான சிக்கல்கள், இடையூறுகள்லாம் வரும்போது அதை எதிர்கொண்டு குரல் கொடுப்பது, போராட்டது, அதிலெல்லாம் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து எனக்கு மொழியின் மீது உள்ள ஒரு பற்று காரணமாக நான் நினைக்கிறேன். அது எல்லாருடைய பேரன்பு, பேர் ஆதரவோட தொடர்வேன் என்றுதான் மகிழ்ச்சியாக தெரிவித்துக்கிறேன்.